ஆளுநர் மாளிகை அழைப்பிதழில் திருவள்ளுவருக்கு காவி உடை அணிவிக்கப்பட்டிருப்பதால் மீண்டும் சர்ச்சை ஏற்பட்டிருக்கிறது. திருவள்ளுவர் திருநாள் விழா அழைப்பிதழை அனுப்பிய ஆளுநர் மாளிகையில் இந்த சர்ச்சையானது நிகழ்ந்திருக்கிறது. முழு விவரங்களோடு இணைகிறார் நமது செய்தியாளர் பாஸ்கர். வணக்கம் பாஸ்கர். கடந்த ஜனவரி மாதமும் இதேபோல் திருவள்ளுவருக்கு காவி உடை அணிவிக்கப்பட்டு வாழ்த்து தெரிவித்தது சர்ச்சையானது நிலையில் மீண்டும் இதே போன்ற ஒரு சம்பவம் நடைபெற்றிருக்கிறது. முழு விவரங்கள் என்ன?
நாளை ஆளுநர் மாளிகையில திருவள்ளுவர் திருநாள் நிகழ்ச்சி என்பது நடைபெற உள்ளது. திருவள்ளுவர் திருநாள் விழாவுக்கு ஆளுநர் மாளிகையில் நடைபெறக்கூடிய நிகழ்ச்சியில தமிழக ஆளுநர் ஆர் என் ரவி அவர்கள் அந்த நிகழ்ச்சிக்கு தலைமையேற்று நிகழ்ச்சி என்பது நடைபெற உள்ளது. அந்த விழா நடைபெறக்கூடிய அந்த விழாவில் அனைவரும் கலந்து கொள்ள வேண்டும் என்பதுதான் அழைப்புதல் மூலமாக ஆளுநர் மாளிகை என்பது அதிகாரப்பூர்வமாக அழைப்பை விடுத்திருக்கிறது. இந்த நிலையில் பார்க்கும்போது ஜனவரி மாதம் ட்விட்டர்ல ஆளுநர் ஆர் என் ரவி அவர்கள் திருவள்ளுவருக்கு காவி உடை அணிந்த புகைப்படத்தை வெளியிட்டு அதன் அடிப்படையில கருத்துக்களை பதிவு செய்திருந்தார். அது அரசியல் கட்சிகளிடம் பல்வேறு கருத்துக்களை ஏற்படுத்தியது. அதன் சார்பாக அனைத்து கட்சிகளுமே அதற்கு எதிர்ப்பு தெரிவித்து அது போன்ற நடவடிக்கைகள் ஆளுநர் ஈடுபடக்கூடாது, அந்த ட்விட்டர் பதிவுல புகைப்படத்தை உடனடியாக திரும்ப பெற வேண்டும் என்று வலியுறுத்தியிருந்தார்கள். இந்த நிலையில நாளை ஆளுநர் மாளிகையில நடைபெறக்கூடிய திருவள்ளுவர் திருநாள் விழாவில் அனைவரும் கலந்து கொள்ள வேண்டும் அப்படிங்கிற அழைப்புதல் வெளியிடப்பட்டிருக்கிறது. அந்த அழைப்புதல் தான் திருவள்ளுவருக்கு காவி உடை அணிந்து அணிந்திருப்பது போன்ற புகைப்படம் என்பது வெளியிடப்பட்டிருக்கிறது. இதுதான் புதிய சர்ச்சையை ஏற்படுத்தியிருக்கிறது. இதற்கு அரசியல் கட்சிகள் என்ன கருத்துக்களை சொல்லப் போகிறார்கள், என்ன கருத்துக்களை பதிவு செய்ய போகிறார்கள் என்பது குறித்து வரக்கூடிய நாட்களில் தெரிய வரும். அந்த வகையில ஆளுநர் மாளிகை இதற்கு என்ன விளக்கம் கொடுக்கப் போகிறது என்பதும் தெரிய வரும்.
உங்கள் முழு விவரங்களுக்கு நன்றி பாஸ்கர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.